ஓம் நம சிவாய. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கீழ்வேளூரில் இருக்கும் அருள்மிகு சுந்தர குஜாம்பிகை உடனுறை கேடிலியப்பர் கோவில் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். கேடிலியப்பர் அப்படிங்கிறவர் கேடில்லாத வாழ்வை கொடுப்பவருங்க. அது உங்களுக்கு பேர்லேயே தெரியுது இல்லையா? அது மட்டும் இல்லை, இவரை வந்து அச்சலிங்கேஸ்வரர் அப்படிங்கிறத சொல்கிறாரு. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, கேடில்லாத வாழ்வையும் கொடுத்து அச்சயம் மாதிரி செல்வத்தையும் அள்ளி கொடுப்பவர் அப்படிங்கிறத மீனிங் அர்த்தம்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்து இன்னும் பல சிறப்புகள் இருக்குது. என்னன்னு சொல்கிறேன். நவகிரகங்களும் நேர்கோட்டில் வடக்கு நோக்கி இருப்பாங்க. நம்ம தியாகராஜர் கோவிலில் எல்லாருமே வந்து தெற்கு நோக்கி தியாகராஜரை பார்த்தபடி இருப்பாங்க இல்லையா? அதை மாதிரி இங்கே வந்து செல்வத்தை கொடுக்கறதுக்காக வடக்கு நோக்கி கேடிலியப்பரை பார்த்தபடி நவகிரகங்களும் இருப்பாங்க. தட்சிணாமூர்த்தி இருப்பார், மகாலட்சுமி தாயார் இருப்பாங்க, ஆஞ்சநேயர் இருப்பார். ஆஞ்சநேயர் வந்து சுவரில் தான் இருப்பார், வடக்கு சுவரில் அம்பாளை பார்த்தபடி இருப்பார். ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். நீங்கள் என்ன கேட்டாலும் கண்டிப்பாக அவர் உங்களுக்கு வந்து அதோட பவர் கொடுப்பாருங்க கண்டிப்பாக. அதுக்கப்புறம் துர்க்கையம்மன் இருக்காங்க, சண்டிகேஸ்வரர் இருக்கார், தஞ்சை பிரகதீஸ்வரர் இருக்கார். அப்புறம் பார்த்தீங்கன்னா பஞ்சபூத தலங்களும் ஒரே இடத்துல இருக்காங்க. நீங்கள் பஞ்சபூதங்களையும் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு இடம் சிதம்பரம், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் இதெல்லாம் நீங்கள் அந்த மாதிரி போகணும் இல்லையா? திருச்சி போகணும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காளஹஸ்தி போகணும். நீங்கள் நான் பஞ்சபூதங்களையும் ஒரே இடத்துல கீழூர்லேயே பார்த்துடலாங்க. அப்படி ஒரு சிறப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகர். முருகருக்கு வந்து இங்கே ஒரு கதையே இருக்குது. என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். திருச்செந்தூரில் அசுரனை அழிச்சிட்டு வரும்போது அவருக்கு வந்து அந்த வீரஹத்தி தோஷம் அப்படிங்கிறது பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது. ஈசன்கிட்ட கேட்கும்போது ஈசன் சொன்னார், இதேமாதிரி கீழ்வேளூர் அப்படிங்கிற இடத்துல சுயம்புலிங்கமாக நான் இருப்பேன், என்னை சேர்த்து எட்டில் எட்டு திசைக்கும் எட்டு லிங்கங்கள் வந்து பூஜை பிரதிஷ்டை செய்து பூஜை பண்ணிவிட்டு நீ தரிசனம் செய்யும்போது உனக்கு அந்த வீரஹத்தி தோஷம் நீங்கும் அப்படிங்கிறதுனால சொன்னதுனால வடக்கு நோக்கி தவ கோலத்தில் நின்றுட்டுருப்பாருங்க. இவர் உருவாக்குனது தான் அங்கே வந்து சரவண தீர்த்தம் அப்படிங்கிற குளம் இருக்கும். தீர்த்தம் கிழக்கு கோபுர வாசலில் வெளியில் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அது இருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா குபேரர் இருக்கார் இங்கே. குபேரருக்கு அமாவாசையில் வில்வ இலையை வச்சு நீங்கள் அர்ச்சனை செய்யும்போது உங்களுக்கு செல்வம் வந்து பல மடங்கு பெருகிக்கிட்டே இருக்குங்க. நான் அந்த போர்டுலேயே அவங்க வச்சுருக்காங்க, நான் உங்களுக்கு வந்து அதை சொல்கிறேன், இமேஜ் போடுறேன். அதாவது அமாவாசை, புரட்டாதி நட்சத்திரம் அந்த மாதிரி நாட்களில் நீங்கள் வந்து அர்ச்சனை செய்யும்போது உங்களுக்கு செல்வம் பெருகும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முருகர் அஞ்சுவட்டத்தம்மனை பற்றி நான் சொல்லணுங்க. இந்த கோவிலை வந்து கெடிலியப்பர் கோவில் சொல்லுவாங்க, அச்சலிங்கேஸ்வரர் கோவில்னு சொல்லுவாங்க, அஞ்சுவட்டத்தம்மன் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. அஞ்சுவட்டத்தம்மன் கோவில் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது சொல்கிறேன். நம்ம முருகர் வந்து தவக்கோலம் எடுத்தார் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அப்போ தவக்கோலம் எடுக்கும்போது என்னென்னா அந்த வீ வீரகத்தியோட மாயை வந்து சுற்றி சுற்றி முருகரை வந்து தவம் எடுக்க விடலை, பூஜை பண்ண விடலை. அப்போ அம்பாள் வந்து காளியாக மாறி அஞ்சு வட்டத்தம்மத்துலேருந்து வர துஷ்ட சக்திகளை நீக்கிறதுக்காக இங்கே வந்து அம்மன் வந்து அஞ்சு வட்டத்துக்கும் பாதுகாத்தாங்க. அஞ்சு வட்டத்துலேருந்து எந்த துஷ்ட சக்தியும் வரக்கூடாது, முருகரோட தவக்கோலத்தை கலைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அதனால இங்கே அச்சுவட்டத்தம்மன் அப்படிங்கிறவங்க ரொம்ப ஸ்பெஷலுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். நீங்கள் வந்து நீங்கள் கீவளூர் போயிட்டு, அதாவது நாகப்பட்டினத்துலேருந்து திருவாரூர் செல்லும் வழியிலையோ இல்லை திருவாரூர்லேருந்து நாகப்பட்டினம் செல்லும் வழியிலையோ நடுவில் தான் கீவளூர் அப்படிங்கிற ஊர் இருக்குது. அங்கே போயிட்டு அஞ்சுட்டத்தம்மன் கோவில் போகணும், கேடிலியப்பர் கோவில் போகணும், அச்சலிங்கேஸ்வரர் கோவில் போகணும்னு சொன்னாலே அவங்க வந்து மெயின்லேயே தான் இருக்குது. நீங்கள் பஸ்ஸை விட்டு இறங்குனாலே வடக்கு கோபுர வாசல் வழியால் உள்ளே போயிடலாம். நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு முறை போயிட்டு சுவாமி தரிசனம் செய்துட்டு வாங்க. உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவாகவே நடக்கும்.